வணக்கம். டெல்லியில் இருக்கக்கூடிய congress தலைமைச் செயலகத்தில் ஒரு சிறப்பு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விருந்தில் கலந்து கொண்டவர்கள் யார் என்பதை நீங்கள் முதலில் பாருங்கள். Sharad Pawar, Uddhav Thackeray, Kanimozhi, TR Baalu, Derek O'Brien, Tejashwi Yadav, Farooq Abdullah, Akhilesh Yadav, MA Raja, MA Baby, Dimple Yadav, Sanjay Raut, Kamal Haasan, Revanth Reddy, இன்னும் பல பேர். ஒரு நீண்ட பட்டியல், பேர் பெருசாக இருக்குது, அதனால் எல்லாரையும் வாசிக்க முடியாது. இந்தியாவினுடைய பெரும்பாலான தலைவர்கள் எல்லாருமே ராகுல் காந்தி தலைமையிலான சிறப்பு விருந்தில் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல ராகுல் காந்தி தெளிவாக பல ஆதாரங்களை முன்வைத்திருக்கிறார். விளைவு என்ன தெரியுமா? ஒரு அரங்கத்திற்குள் பேசப்பட்ட அந்த விஷயம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் வெடித்து கிளம்பி இருக்கிறது. என்ன அப்படின்னா, மோடிக்காக, RSSற்காக, அமித்ஷாவிற்காக தேர்தல் ஆணையம் ஒரு பெரும் திருட்டு வேலையை செய்திருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமாக எல்லா மக்கள் மத்தியிலும் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆறாவது நாள் இன்று, இல்லையா? அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய திருட்டு மோசடியை அம்பலப்படுத்தி இருக்கக்கூடிய ஆறாவது நாள். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சில செய்திகளை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, மோடி வெற்றி பெற்ற வாரணாசி தொகுதி. இந்த தொகுதியில ராம் கமல்தாஸ் என்று சொல்லக்கூடியவருடைய வீட்டில் 50 ஓட்டுகள் விழுந்திருக்கிறது மோடிக்கு. 50 பேருமே இந்த ராம் கமல்தாஸ் என்று சொல்லக்கூடியவருடைய பிள்ளைகளாம். ஒருத்தருக்கு 50 பிள்ளைகளாம். 50 பேரும் மோடிக்கு வாக்களித்திருக்கிறார்களாம். அப்படி என்றால் வாரணாசி தொகுதியில் மோடி வெற்றி பெற்றது செல்லுமா? தேர்தல் ஆணையத்தை பார்த்து இந்திய மக்கள் இன்றைக்கு கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அடுத்ததாக உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், குஜராத் மாநிலத்தில் ஒரு மிக முக்கியமான தலைவர், அவருடைய பெயர் பிக்குபாய் தல்சானியா. சரியா? இவர் 2004 தேர்தலில் குஜராத்தில் மோடிக்காக, பிஜேபிக்காக அங்கே வாக்களிக்கிறார். ஆனால் இப்போது இவருடைய பெயர் எங்க இருக்கு தெரியுமா? பீகார் வாக்காளர் பட்டியல்னு ஒன்று தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கிறது அல்லவா, அதுல அவருடைய பெயர் இருக்கிறது. அப்படி என்றால் அங்கு வாக்களித்த கையோடு அங்கு பெயரை மாற்றிவிட்டு இங்க பீகார்ல தேர்தல் வாக்காளர் பட்டியலில் தன்னுடைய பெயரை சேர்த்திருக்கிறார்கள். இப்படி இந்தியா முழுவதுமே இந்த பித்தலாட்டத்தில் பிஜேபி காரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு துணையாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற உண்மையை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார் தேஜஸ்வி யாதவ். அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அசாமில் துப்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம் இல்லையா, 150 ஏக்கர் வரக்கூடிய ஒரு வனப்பகுதி. இங்கே 50,000த்திற்கும் அதிகமான வங்க மொழி பேசக்கூடிய முஸ்லிம் மக்கள் இருந்தார்கள். இவர்களுடைய வீடுகளை எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பாஜக அரசு புல்டோசர் மூலமாக இடித்து தரைமட்டமாக்கியது. இதெல்லாம் நம்ம செய்தி வந்தது. ஆனா என்ன தெரியுமா, அப்படி வீடுகளை இல்லாமலாக்கி அவர்களுடைய வாழ்விடங்களை இல்லாமலாக்கியதன் மூலமாக அங்கிருக்கக்கூடிய பாஜக என்ன செய்திருக்கிறது என்றால், தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு அங்கு தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் 50,000 பெயரையும் நீக்கம் செய்திருக்கிறார்கள். 50,000 முஸ்லீம் மக்களுடைய பெயர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வந்திருக்கிறது. இது மட்டுமா?
அடுத்ததாக உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். நேற்றுக்கு யோகேந்திர யாதவ் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தில் சில விஷயங்களை சொல்றாரு. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது பீகார் வாக்காளர் பட்டியலில் இறந்து போனார்கள் என்று நீக்கம் செய்யப்பட்ட 2 பேர்களை யோகேந்திர யாதவ் உச்ச நீதிமன்றத்திடம் இதோ அவங்க இறந்து போனேன்னு சொன்னவங்க 2 பேரும் தான் இருக்கிறாங்க அப்படின்னு காட்டினது. அது மட்டுமல்ல, யோகேந்திர யாதவ் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறத்தாழ வயது வந்து வாக்களிக்க தகுதியானவர்களுடைய எண்ணிக்கை பீகாரில் பார்த்தீங்கன்னா 8.18 கோடி பேர். ஆனால் சிறப்பு வாக்காளர் திருத்தம்ங்கிற ஒன்றை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7.9 கோடி பேர் தான் இருக்கிறாங்க. குறிப்பாக 25 லட்சம் ஆண்களுடைய பெயர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள், 31 லட்சம் பெண்களுடைய பெயர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள். அதிகமாக பெண்களுடைய பெயர்கள் நீக்கம் செய்திருக்கிறார்கள். ஏன் பெண்களுடைய பெயர்களை நீக்கம் செய்திருக்கிறார்கள்? நமக்கு தெரியும், இன்றைக்கு RSS பாஜகவிற்கு எதிராக பெண்கள் இருக்கிறார்கள். பெண்கள் எவ்வளவு பெரிய போராட்டத்தை கடந்த மோடியினுடைய ஆட்சியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். உத்தரப்பிரதேசத்தினுடைய சம்பவங்களை பட்டியல் போடவா? அசாமினுடைய சம்பவங்களை பட்டியல் போடவா? குஜராத்தினுடைய சம்பவங்களை பட்டியல் போடவா? எந்த மாநிலத்தில் பாஜக ஆட்சி செய்கிறதோ அங்கெல்லாம் பெண்களுக்கு இருக்கக்கூடிய அநீதிகள் குறித்து ஒரு பட்டியலை நாம் போடவா? சரி, பெண்களுடைய பெயர்களை திட்டமிட்டு நீக்கி இருக்கிறார்கள். இதுல யோகேந்திர யாதவ் தெள்ள தெளிவாக ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, பீகார் மாநில நிலைமை மற்ற மாநிலங்களுக்கும் ஏற்படும், அதனால எல்லாருமே கவனமாக இருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது 2 விஷயத்திற்காக மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தை இந்திய மக்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். சரியா? 2 தீர்ப்புக்காக. ஒன்று, 2024 பாராளுமன்ற தேர்தலில் மோடி 240 இடங்களில் வெற்றி பெற்று 2 பேருடைய துணையோடு இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். நமக்கு தெரியும் இல்லையா? அந்த வெற்றி செல்லாது என்று உச்ச நீதிமன்றம் விரைவில் அறிவிப்பு வெளியிடலாம். ஒன்று. இரண்டாவதாக, பீகாரில் மோடியினுடைய பிம்பம், அமித்ஷாவுடைய பிம்பம் சுக்கு நூறாக உடைந்து டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க என்கிற நிலைமையில பீகாரில் இருக்கு. அந்த இடத்துல எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து ஒரு மிகப்பெரிய மோசடியை ஏற்படுத்தி சிறப்பு வாக்காளர் திருத்தம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அந்த பட்டியலே செல்லாது என்று உச்ச நீதிமன்றம் சொல்வதை பார்ப்பதற்காக மதிப்புக்குரிய இந்தியாவினுடைய மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அது எந்த நொடியில் ஏற்படலாம், எந்த மணி நேரத்தில் வேண்டுமானாலும் நடத்தலாம். ஆனால் பாஜகவிற்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. இப்போ ஒரு செய்தியை சொல்றேன். நேற்றைக்கு 2 பேர் இறந்து போனார்கள்னு பீகார் வாக்காளர் பட்டியலில் தேர்தல் ஆணையம் ஒரு மிகப்பெரிய மோசடியை செஞ்சிருந்தானுங்க இல்லையா? அந்த ரெண்டு பேர் கூட ராகுல் காந்தி டீ சாப்பிடக்கூடிய வீடியோ இன்றைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது. சரியா? அவர் என்ன சொல்றாரு? இறந்து போனவர்களுடன் டீ சாப்பிடுவதற்கான பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை கிண்டல் செய்திருக்கிறார். அந்த வீடியோவை நீங்கள் இப்போது பாருங்கள்.
आने से पहले तो मार दिया गया।
आए हैं
है ही नहीं तो कैसे देखेंगे दिल्ली?
आए हैं और सुप्रीम कोर्ट गए हैं और वहाँ से डायरेक्ट निकले हैं सर।
वहां से जिंदा होके आए ना।
They can say कि no entry was required. Enter all the places.
Ticket भी नहीं चाहिए।
Ticket भी नहीं चाहिए। So every entry place you can.
नहीं, मरे हुए तो टिकट कैसे दिया?
हाँ, ticket.
Modi இனி எப்படி ஃபாரினுக்கு போவார்? நான் கேட்குறேன், எந்த முகத்தை வச்சுட்டு போவார்? மோடி 2014 இருந்து இந்த 2024 வரையிலும் அவர் தேர்தலில் போட்டியிட்ட வெற்றியில் பல சந்தேகங்கள் இருக்கிறது, முறைகேடுகள் இருக்கிறது, மோசடிகள் இருக்கிறது. இப்படிப்பட்டவரா இங்கே வந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத உலக மக்கள் பார்ப்பார்களா, பார்க்க மாட்டாங்களா? எனக்கு தெரியல. எந்த முகத்தோட மோடி இனி வெளிநாடுகளுக்கு செல்வார் என்பதை இந்திய மக்கள் கேட்க துவங்கி இருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.